வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, ஜனவரி 2ஆம் தேதி ஆங்கில புத்தாண்டுக்கு அடுத்த நாள் பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வருகை தர போறாரு அப்படிங்கிற ஹாப்பியான தகவலை நம்ம கேள்விப்பட முடியுது. எதுக்காகனா, திருச்சி விமான நிலையத்தின் புதிய முனையத்தை பிரதமர் மோடி அவர்கள் திறந்து வைக்க போறாரு. 951 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருச்சி விமான நிலையத்தில் புதிய முனையம் வந்து கட்டப்பட்டிருக்கு. அதை தான் திறந்து வைக்கிறதுக்காக தமிழகம் வராரு. அது முடிந்த கையோட பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துடைய 38வது பட்டமளிப்பு விழா நடக்க போகுது. அதுல சீஃப் கெஸ்டா கலந்துக்க போறாரு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. நேற்று தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் திருச்சி போய் விமான நிலையத்துடைய அந்த புதிய முனையம் இருக்கு பார்த்தீங்களா, அதை பார்வையிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம 10 பாஜக நிர்வாகிகள் கொண்ட ஒரு குழுவை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா பிரதமர் தமிழகம் வரும்போது அவரை வந்து வரவேற்பதற்கான ஏற்பாடுகள் இருக்கு பார்த்தீங்களா, அதனை கவனிப்பதற்காக 10 பேர் கொண்ட ஒரு குழுவை அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காரு. இப்ப எப்பெல்லாம் பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வராரோ அப்ப திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கோ பேக் மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணுவாங்க. திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு பலூனை வந்து பறக்க விடுவாங்க. இப்ப பறக்க விட முடியாது. காரணம், திமுக இப்ப ஆளுங்கட்சியாக இருக்காங்க. மத்தியில பாஜக வந்து ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால பிரதமர் மோடி அவர்களுடைய வருகையை திமுக அபிஷியலா எதிர்க்க முடியாது. ஆனா திமுகவுடைய ஆதரவாளர்கள் சோசியல் மீடியால கோ பேக் மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணுவாங்க எப்போதுமே. முன்னாடி திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது அப்போ வந்து பாஜக தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு சக்தியாக இல்லை. இப்பதான் தமிழகத்தில் மிகப்பெரிய தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக பாஜக வந்து மாறி இருக்கு. அப்ப நார்மலா வளர்ந்து வரக்கூடிய ஒரு தருவாயில இருக்கும்போது திமுக கோ பேக் மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா. அப்ப தமிழக மீடியாக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய குரல் இதுதான், கோ பேக் மோடி அப்படின்னு தமிழக மக்கள் சொல்றாங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைப்பாங்க. இப்ப பாஜக மிக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய கட்சியாக தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல வந்து மாறி இருக்கு. இப்ப தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடி ஜனவரி 2ஆம் தேதி தமிழ்நாடு வரப்போறாரு அப்படிங்கிற அந்த செய்தி வெளியான உடனேயே திமுகவுடைய ஆதரவாளர்கள் கோ பேக் மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணாங்க. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கனாலே முடியும், stalin அவர்கள் எந்த மாவட்டத்துக்கு போனாலும் கோ பேக் stalin அப்படின்னு எங்கனால ட்ரெண்ட் பண்ண முடியும். திமுக வந்து இப்ப ட்ரெண்ட் பண்றாங்க பாத்தீங்களா, அதை விட 1000 மடங்கு அதிகமாக எங்கனால செய்ய முடியும், இந்த சேலஞ்சை எடுத்துக்க தயாரா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஐடி விங்குடைய தலைவர் டிஆர்பி ராஜா அவர்களுக்கு சவால் வந்து விட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க முதலமைச்சர் அப்படிங்கிற பதவிக்கு மரியாதை கொடுத்து நாங்கள் அதெல்லாம் பண்ணாம இருக்கோம் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அப்ப நார்மலா அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, முன்னாடி மாதிரி பாஜக இப்ப கிடையாது, எங்கனாலையும் கோ பேக் stalin அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ண முடியும். அதுவும் ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் இன்னொரு மாவட்டத்துக்கு போறாரு அப்படின்னா அப்பையும் நாங்கள் வந்து ட்ரெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சும்மா கண்ணை மட்டும்தான் காட்டினாரு அண்ணாமலை. இந்த பக்கம் பாஜகவினர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நேற்று கோ பேக் stalin அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை இந்திய அளவில் ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. 152K ட்விட்டோட இந்திய அளவில் நம்பர் 1 பிளேஸ்ல கோ பேக் stalin அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு நேற்று ட்ரெண்ட் ஆயிருக்கு.
இதில் காமெடி என்ன அப்படின்னா, நேற்று முதலமைச்சர் stalin அவர்கள் எங்கேயும் போல, அதாவது வெளி மாவட்டங்கள் எங்கேயும் பயணம் வந்து மேற்கொள்ளலை, சென்னையில தான் இருந்திருக்காரு. இருந்தாலும் அண்ணாமலை சொன்னார் பார்த்தீங்களா, ஸோ அதற்கு ஈக்குவலாக நம்ம ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பாஜகவினர் go back stalin அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை நேற்று இந்திய அளவில் ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால தான் முன்னாடியிலேருந்து சொல்லிக்கிருக்கேன், தமிழக பாஜக முன்னாடி மாதிரி கிடையாது. முன்னாடி ஒரு ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்ணணும் அப்படின்னாலே ஒரு 3 நாள் 4 நாளைக்கு முன்னாடி பேசி கரெக்டாக இத்தனை மணிக்கு இந்த ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ சர்வசாதாரணமாக தினமும் ஒரு ஹேஷ்டேக்கை இந்திய அளவில் பாஜகவுடைய ஐடி விங்கு ட்ரெண்ட் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கடந்த ஒரு வார காலத்தில் என்னென்ன ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. 30,000 கோடி எங்கடா அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு, மிஸ்ஸிங் சிஎம், முதலமைச்சர் stalin அவர்கள் டெல்லி போயிருந்தார் பார்த்தீங்களா. இங்கே தென் மாவட்டங்களில் மிக கடுமையான மழைப்பொழிவு இருந்துச்சு. ஆனால் கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக டெல்லி இண்டி கூட்டணி ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் டெல்லி போயிருந்தார். அப்போ மிஸ்ஸிங் சிஎம் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணாங்க. செல்ஃபி எடு ஆட்டையை போடு அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணாங்க. இந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் இஷ்யூ வந்துச்சுல, அப்போ செல்ஃபி எடு ஆட்டையை போடு அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணாங்க. ஸோ டெல்லி ஒரு கேடா நீரோ stalin அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்ணாங்க. இது மாதிரி கடந்த ஒரு வார காலத்தில் மட்டும் 7 நாளைக்கு 7 ஹேஷ்டேக் வந்து இந்திய அளவில் ட்ரெண்ட் ஆனதை நம்ம பார்க்க முடியுது. அப்போது பாஜகவுடைய முன்னாள் ஐடி விங்குடைய தலைவராக நிர்மல்குமார் அப்படிங்கிற ஒரு நபர் இருந்தார். அவர் அதிமுகவுக்கு போன உடனேயே அவ்வளவுதான், பாஜகவுடைய ஐடி விங்கே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, நிர்மல்குமார் அதிமுகவுக்கு போன பிறகுதான் இங்கே பாஜகவுடைய ஐடி விங்கை சேர்ந்தவர்கள் வேற லெவலில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம களத்தில் வந்து பார்க்குறோம். ஓகே, ஸோ இப்போ ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆகுது பார்த்தீங்களா. இது ஆர்டிஃபிஷியலாக செயற்கையாக உட்காந்து வம்படியாக பதிவுகள் போடுற மாதிரி தெரியல. களத்தில் பாஜக வேகமாக வளர்ந்து வரதுனால ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணுறதுலாம் பாஜக பெரிய அளவில் சிரமப்படுறது கிடையாது. சும்மா சிம்பிளாக அசால்ட்டாக ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணிக்கிருக்காங்க. அதை தான் அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காரு, எங்கனாலையும் முடியும், நாங்கள் முதலமைச்சர் இன்னொரு மாவட்டத்துக்கு போகும்போது கூட go back stalin போடுவோம் பார்த்துக்கோங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னதுக்கான காரணமும் அதுதான். ஏப்ரல் மாதம் நினைக்கிறேன், பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வந்திருந்தாரு. அப்போ ஒரு ஹேஷ்டேக் வணக்கம் மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு எவ்வளவு ட்விட்டு தெரியுமா அந்த ஹேஷ்டேக்ல போடப்பட்டிருந்துச்சு? 1 மில்லியனுக்கும் அதிகமாக, 10 லட்சத்துக்கும் அதிகமான ட்விட்டு அந்த ஹேஷ்டேக்ல வந்து போடப்பட்டிருந்துச்சு. ஸோ அப்பையிலிருந்த கடந்த 2-3 வருடங்களாகவே தமிழக பாஜகவினர் மிகப்பெரிய உற்சாகத்தில் இருக்காங்க. ஏன்னா காரணம், தமிழக பாஜகவுடைய தலைவராக அண்ணாமலை இருக்கிறதுனால வேற லெவலில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம களத்தில் வந்து பார்க்குறோம். இப்போ தமிழக பாஜகவை சேர்ந்தவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஆதங்கம் இருக்கு. அது என்ன ஆதங்கம் அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் அரசு விழாவில் வந்து கலந்து கொள்வதற்காக அடிக்கடி வந்து தமிழ்நாட்டுக்கு வராரு. ஒரு 4 மாசம் இல்லை 6 மாசத்துக்கு ஒரு முறை தமிழகம் வராரு. பிரதமர் மோடி அவர்கள் அரசியல் நிகழ்வுல பங்கு பெறுவதற்காக தமிழகம் அடிக்கடி வரணும்.
அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பொதுக்கூட்டம், தமிழக பாஜக முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ வேகமாக வளர்ந்து வருது. இந்த நேரத்தில் அடிக்கடி தமிழ்நாட்டில் ஒரு பொதுக்கூட்டத்தை பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் வந்து நடத்துனாங்க அப்படின்னா, ஒரு மாநாடு மாதிரி நடத்துனாங்க அப்படின்னா இன்னும் தமிழக பாஜகவுடைய தொண்டர்களுக்கு இன்னும் ஒரு உத்வேகமாக இருக்கும் அப்படின்னு பாஜகவினர் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. அவங்களுடைய ஆதங்கத்தை, ஆசையை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.